நான் தஞ்சாவூர் ஐயா, எனது பேர் ஸ்ரீ. உங்கள் பேரே ஸ்ரீங்களா? Okay okay. என்ன ஸ்ரீ, என்ன பண்ணுறீங்க? இது வந்து தஞ்சாவூர்னா எங்கே இருக்குன்னா அணக்கரையிலேருந்து வடக்கு திசையில் இருக்குது. அணக்கரை வழியாக தான் தண்ணி இங்கே வந்து வீராணம் ஏரிக்கு வரணும். நம்ம மேட்டூர், கல்லணை இந்த வழியாக அணக்கரைக்கு வந்து அணக்கரையிலேருந்து வந்து வீராணம் ஏரிக்கு வரணும். இதான் சென்னை வந்து குடிநீர் கொண்டுட்டு போகிற ஏரியில் வீராணம் ஏரி ஒன்று. அந்த வீராணம் ஏரி கரையில் தான் இருக்குது. இப்போ சென்னை வந்து குடிநீர் கொண்டுட்டு போகுது இல்லைங்களா, அந்த ஏரி. இப்போ 6 ஏரியில் வந்து சென்னை குடி கொண்டு போகிறதுல வந்து வீராணம் ஏரி ஒரு முக்கியமான ஏரி. நான் தஞ்சாவூர் ஐயா, எனது பேர் ஸ்ரீ. ஓகே ஓகே சிஸ்டர், ரொம்ப நல்லது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் பேர் என்ன? நான் பள்ளி ஆசிரியர். ஓகே ஓகே சிஸ்டர், ரொம்ப நன்றி என் லைவில் வந்ததுக்கு. தினசரி லைவ் பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கு நான் லைவ் போடுவேன். வீடியோலாம் போட்டுட்டு வரேன். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 8 ஒரு வருஷம் வரப்போகுது. இப்போ 11வது மாதம் வீடியோ போட்டுட்டு வரேன். வீடியோலாம் பாருங்கள். லைவ் வந்து தினசரி 4:30 மணிக்கு மாலை போடுவேன். ஏன் கிளம்பியாச்சா?
சாரி சிஸ்டர், கொஞ்சம் நண்பர் ஒருத்தர் வந்திருந்தார், அதான் பேசிகிட்டு இருந்தேன். அதனால் வந்து உங்கள் கமெண்ட் படிக்க முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் இப்போ தான் உங்கள் லைவில் வருகிறேன். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி சிஸ்டர். வாங்க, லைவில் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோடய வீடியோலாம் பாருங்கள். வீடியோ வந்து தொடர்ச்சியாக போட்டுட்டு வரேன். அது ஆங்கிலத்தில் போட்டிருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் படிக்கிறது தான். அதனால் வந்து படிக்க உண்மையாலுமே படிக்க தெரியாது. அது ஆங்கிலத்தெல்லாம் போட்டிருக்காங்க நண்பர். வணக்கம் வணக்கம், எல்லாரும் வரவேற்கிறேன். லைவில் வரும் அனைத்து நண்பர்களுக்கும் வரவேற்கிறேன். லைவ் அண்ணா சவுண்டு கேட்கலையா? ஆமாம் ஆமாம் சிஸ்டர். இப்போ வந்து என் நண்பர் ஒருத்தர் வந்தார். அவரும் வந்து மீன் பிடிக்க தான் வந்தார். அது தண்ணி அதிகமாக இருக்குது, அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். நாங்கள் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டோம் சத்த நேரத்துக்குள்ளே. முடியாது, இதுக்கப்புறம் தான் வீட்டுக்கே போகணும் அப்படின்னு. சரி நீங்கள் போயிட்டு வாங்க, நான் லைவ் போட்டிருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க. இதுதான் சொல்கிறதுக்குள்ளே கமாண்டு போட்டிருக்கீங்க, ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆமாம், இன்னைக்கு எங்கள் வீட்டில் மீன் குழம்பு. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் மீன் குழம்புங்களா? ஓகே ஓகே. இது நாங்கள் வந்து வீராண ஏரி மீன், இது வந்து ரொம்ப பேர் போனது. வீராண ஏரி மீன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சரௌண்டிங்கில் வீராண ஏரி மீன் தான் ரொம்ப அதிகமாக போனது. பேசாமல் இந்த லைவ் போடுறதுக்கு 1 கிலோ மீன் வாங்கிட்டு <laughs> வாங்க வாங்க வாங்க. உங்களுக்கு மீன் தேவைன்னாக்கா கண்டிப்பாக வீராண ஏரிக்கு வந்து இந்த மையப்பகுதியில் வந்து எங்கே கேட்டாலும் வந்து நான் இருப்பேன், எங்கே பார்த்தாலும் இருப்பேன். டைம் இருந்தால் கண்டிப்பாக பார்க்குறேன் லைவ் ஓனர் அண்ணா. ஓகே சிஸ்டர், என்னோடய வீடெல்லாம் பாருங்கள். எனக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நான் இப்போ தான் கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டு இருக்கேன். வீடியோ வந்து இப்போ ஒரு 11 மாதமாக வீடியோ போட்டுட்டு வரேன். என் வீடியோலாம் பாருங்கள். லைவ் வந்து 4:30 மணிக்கு லைவ் போடுவோம். லைவ் கண்டிப்பாக வாங்க. அனைவரும் வரவேற்கிறேன். லைவ் சவுண்டு கேட்கல, கடல் <laughs> லைவ் சவுண்டு கேட்கல, கடலுக்குள்ளே குதித்து இது கடல் கிடையாது.